திவாகர் எவிக்ஷனுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடந்துச்சாம். அதுல குறிப்பா 2-3 பேர் கண்ணீர் சிந்தியதாகவும், சில பேர் அதிர்ச்சியிலிருந்து வெளியே வராதாகவும், விஜேஎஸ் கிட்ட வந்து ஒரு விஷயத்தை கேட்டு வாங்கிட்டு போயிருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இதுல ஹாட் சீட்டை எத்தனை பேர் உட்கார வச்சு கடைசியில் இது எலிமினேஷன் நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலான எக்ஸ்க்ளூசிவ் தகவலை பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவி எனக்கு பண்ணுவீங்கன்னு நீங்க நம்புறேன், மறக்காம பண்ணிடுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக 4 பேரை ஹாட் சீட்ல உட்கார வச்சிருந்தாங்க. அந்த 4 பேர் யார் தெரியுமா? கனி, அரோரா, பார்வதி, திவாகர். இந்த 4 பேரை ஹாட் சீட்ல உட்கார வச்சு வரிசையாக ஹவுஸ் மேட்ஸ் கேட்குறாங்க. அப்போ வரிசையாக ஹவுஸ் மேட்ஸ் கிட்ட கேட்கும்போது அங்கே என்ன பதில் வருதுன்னா, முக்காவாசி பதில் வர்றது வந்து அரோரா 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 அரோராவோட பதில் தான் வருது. ஓகேவா? என்ன பண்றாங்க, கரெக்டாக அரோராவோட பதில் வரும்போது பார்வதி கிட்ட வந்து யார் எலிமினேட் ஆவாங்கன்னு கேட்கும்போது பார்வதி வந்து அப்படியே வந்து சைலண்டா பதில் சொல்ல வரும்போது கரெக்டாக அரோராவை சேவ் பண்ணிடுறாங்க. ஸோ அரோராவுக்கு முன்னாடியே பார்வதி சேவ் பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்ட், அரோராவுக்கு முன்னாடியே பார்வதி 4 பேரை உட்கார வைக்கிறாங்க. அதை கேட்டு வரும்போதே பார்வதி சேவ் பண்ணிட்டு கடைசி அரோராவை சேவ் பண்றாங்க. அப்போ லாஸ்ட்ல யார் இருக்கா? கனித்துரு மற்றும் திவாகர். அவங்க 2 பேர் இருக்கும்போது அப்போ கரெக்டா பார்வதி வந்து திவாகரோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்களாம். அதுக்கப்புறம் அந்த கார்டை திருப்பி பார்க்கும்போது அப்படியே ஒட்டுமொத்த வீடுமே சம்பிச்சு போச்சு. திவாகர்ன்ற கார்டை பார்க்கும்போது ஒட்டுமொத்த வீடுமே அப்படியே ஷாக் ஆகிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கு. அப்போ பார்வதியோட ரியாக்ஷன், வியானாவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்றத நான் அவளுடன் காத்துட்டு இருக்கணும். இது ஒன்றும். இது நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சபரி அழுததாகவும் விக்ரம் அழுததாகவும் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க. ஸோ விக்ரமும் சபரியும் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க. ஏன்னா சபரி அவருக்கு பிடிக்கும், திவாகருக்கும் பிடிக்கும், திவாகருக்கும் சபரியை பிடிக்கும், மாற்றி மாற்றி பிடிக்கும். விக்ரம் கிட்டேயும் பேசிட்டு இருப்பார். என்னதான் அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அந்த பாண்டிங்ன்றது அவங்க கிட்ட நிறையவே இருந்துச்சு. அவங்க 2 பேர் கண்ணீர் சிந்திய தகவலும் ஒரு பாயிண்ட்ல திவாகருக்கு எதிரியாக இருந்த வினோத், வினோத்துக்கு எதிராக திவாகர்ன்ற மாதிரி நிறைய இடங்கள் அடிச்சுப்பாங்க, பிடிச்சிப்பாங்கல்ல. அதுல குறிப்பா வினோத் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டு ஃபீல் பண்ணி பேசினதாகவும் வருது. ஏன்னா நீ வந்து ஒரு நல்ல, நீ வந்து ஏன்னா திவாகர் ஸ்பேஸ் கொடுத்ததால தான் வினோத்தால் அப்படி பண்ண முடிஞ்சுச்சு. அவர் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டு நீ ஹீரோவா வருவ, இதெல்லாம் வருவேன்ற மாதிரி வினோத் வந்து திவாகருக்கு எவ்வளோ பாசிட்டிவா பேச முடியுமோ அந்த மாதிரி பேசினார் அப்படின்ற தகவல் தான் வருது. வினோஷும் ஒரு மாதிரி ஆயிட்டாரு. ஏன்னா இவர் இருந்தாதான் இவரு அந்த கவுண்டமணி செந்தில் காம்போ இட்டு இல்லை. ஸோ இதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்தாதான் அது நல்லா இருக்கும். ஆனால் அது எல்லையை மீறி போகுது.
ரீசெண்ட் டேஸாக வந்து அது ஓவர் the board போகிறது தான் கொஞ்சம். அதில் வந்து இவர் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதும் ஒரு மாதிரி ஆயிருக்காரு போல இருக்கு. வினோத் அவர்கள் இந்த எலிமினேஷன்லையும் அதுக்கப்புறம் திவாகருக்காக ஆதரவாக பேசி அந்த தருணங்கள்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் அடித்தாலும் பிடிச்சாலும் எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்குடா அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க போல கடைசி நேரத்தில். இது ஒரு பக்கம். அங்கே இதெல்லாம் முடிச்சுட்டு ஸ்டேஜில் வராங்க. ஸ்டேஜில் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏவி போட்டு ஏவியுமே கடைசியில் வந்து ஒரு ஃபினிஷிங் டச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமரா இருக்குல்ல, கேமரா வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாத மாதிரி அந்த 2 நாள் கேமரா ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்களே, ரெஸ்பான்ஸ் பண்ணாத அப்படியே மூடி முறை, ஆமாம் ஐ மீன் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் முடிகிற மாதிரி அந்த விஷுவல்ஸ் வச்சுருந்தாங்களாம். அந்த ஏவி போடுவாங்கல்ல, அந்த ஏவியில் கடைசி டச்சில் வந்து கேமரா எல்லாமே திவாகருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் முடிகிற மாதிரி இருக்குல்ல, அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அது முடியுதான். அதுதான் மெயின் அப்டேட்டு. கடைசியில் வந்து விஜய் சேதுபதி கிட்ட ஒரு முத்தம் வேணும் முத்தம் வேணும்னு கேட்டிருந்தார்ல, அந்த முத்தத்தையும் கேட்டு வாங்கி உள்ளார் திவாகர். அதுக்கப்புறம் த மாஸ் மூமெண்ட், இந்த ஒரு மூமெண்ட் இருக்குல்ல, வாட்டர் மெலான் இப்படி வச்சுக்கிட்டு ஒன்று பண்ணுவார் இல்லையா, வாட்டர் மெலான் மூமெண்ட், அதுவுமே விஜய் சேதுபதி ஆன் ஸ்டேஜில் வாட்டர் மெலான் மூமெண்ட்டை பண்ணி கொடுத்துருக்கார் அப்படின்றது தான் ஷாக்கிங்காக இருக்குது. ஏன் சார் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ ஆனால் பரவாயில்ல, கடைசியில் ஒருத்தர் எலிமினேட் ஆகுறாரு, சரி நம்மளால முடிஞ்சு பாசிட்டிவாக அமுச்சு விடுவோமே அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்ருக்காங்க. வாட்டர் மெலான் மூமெண்ட்டு, கிஸ்ஸு இதெல்லாம் கொடுத்து அமுச்சு விட்ருக்கார் அப்படின்றது தான் தகவல். இதுதான் திவாகர் உள்ள இருந்து வெளியே அந்த டேஞ்சர் ஜோன்ல உட்கார வச்சு வந்ததும், அதுக்கப்புறம் வீட்டில் ஃபீலிங்ஸ் ஆனவங்க இத்தனை பேர், நமக்கு சொன்னது இத்தனை பேர், ஓகேவா, ஃபீலிங்ஸ் ஆனன்னு சொன்னது இத்தனை பேர், அதை தாண்டி வீட்டுக்குள்ள பல பேர் பல விதமான ரியாக்ஷன் நடந்திருக்கும். அதை நமக்கு காட்டப்படாது. ஏன்னா அந்த பிக் ஸ்க்ரீன்ல இருக்குல்ல, ஆடியன்ஸாக போறவங்க வந்து பார்க்கும்போது அந்த பிக் ஸ்க்ரீன் இருக்குல்ல, அந்த பிக் ஸ்க்ரீன் வந்து கட் பண்ணிடுவாங்க பிரேக் விடும்போது. அப்போ பிரேக் விட்டப்ப ஸ்டார்டிங்ல அவங்களோட ரியாக்ஷன் எல்லாரும் பார்த்துருப்பாங்க விஜேஸ் இருக்கும்போது. ஸோ அந்த பிரேக் விட்டோன்னா அவர் போயிடுவார், உள்ள போயிடுவார், அவர் உள்ள பார்ப்பார். பட் ஆடியன்ஸுக்கு அவ்வளோவா காட்டப்படாது அந்த இடத்துல உள்ள என்ன நடக்குதுன்னு. ஸோ காமிச்ச வரையும் தான் நமக்கு சொன்னாங்க, உள்ள வேற என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. பட் எனக்கு வந்த தகவல் செய்தி இதுதான், அதை உங்ககிட்ட எடுத்துன்னு வந்து சேர்த்துடுறேன். அதில் குறிப்பாக அந்த ஃபைனல் மூமெண்ட்டு அருமையாக அருமை பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்றதான் நினைக்கிறேன். பட் திவாகரை ஓட்டின் அடிப்படையில் எலிமினேட் பண்ணி திவாகருக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை என்று அவருக்கே புரிய வச்ச தருணம் தான் இன்னும் அல்டிமேட்டா இருக்கும் போல இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.